நான் அவங்களை நடத்தியே தள்ளிக்கிட்டு வர்றேன் சீக்கிரம் சரியா மூஞ்சே பாரு செஞ்சு போட பம்பளி மாசம் மாதிரி என்னடா இங்க சத்தம் அதான் நான் கேட்டுக்கிட்டேன் ஆரம்பத்துல இருந்து இவனு இங்கதான் சார் இருக்கான் அது வேற ஒண்ணும் இல்லைங்க குடும்ப பிரச்சனை என்னடா குடும்ப பிரச்சனை புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும் நமக்கே அதெல்லாம் யாருக்கிட்டடா காது குத்துற இருபத்தி வருஷமா இந்த கந்தசாமி கான்ஸ்டபிளாவே இருக்கா எப்படி பிரெயின் புருஷம் உண்டாட்டினா இந்த பொண்ணு கழுத்துல தாலி இருக்க வேண்டாம் கழுத்துல தாலி இல்லாட்டி என்ன கையில மோதிரம் இருக்கே யூ மீன் எஸ் இவங்க மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க இவங்க கையில மோதிரம் இல்லையே இருக்கே எங்க அடல் கடையில பாவி அதான் சார் உங்களுக்குள்ள பிரச்சனையே என்னடா இது புருஷம் பொண்ணாட்டி மாட்டி விடுற டேய் சும்மாடுறா தருமடி எல்லாம் எப்பயாவது ஒரு தடவை வாங்கணும் அடி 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 வாங்கணும்னா

ரெண்டு பேருக்கும் முகஜாடியே இல்லையே எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் எப்படி இருக்குமா என்னங்கடா ஆளாளுக்கு குழப்பீங்க சார் அது வந்துங்க அண்ணன் தான் கூட பிறந்த அண்ணன் இல்லைங்க நான் வந்து அந்த பொண்ணோட பெரிய பெரியமாவோட சின்ன சித்தப்பா பையன் அந்த பொண்ணு என்னோட சின்ன சித்தப்பாவோட பெரிய பெரிய இப்ப புரிஞ்சது எனக்கு புரியலையே பரவாயில்ல இது புரிஞ்சாலே உங்களுக்கு ப்ரமோஷன் இருக்கு வெரி குட் வெரி பேட் சொல்லிட்டு போங்கடா

பையன் போக மாட்டான் போல இருக்க உள்ள வந்து இந்த பொண்ணு

பெட்ரூம் எங்க இருக்கு விச்சு என்னது பெட்ரூமா இருக்கிறது ஒரே ரூம் இதுல பெட்ரூம்க்கு எங்க போறது இப்போ விச்சு நீ இப்படி டென்ஷன் ஆவுறே இப்பப்ப பாக்குறேன் என்ன பண்ற இப்போ இது ஏன் பெட்ரூம் அது ஓகே எப்படி நம்ம ஐடியா உன் பேச்ச வெச்சு என்னமோ எனமோ பரவால்ல கொஞ்சம் விஷயம் இருக்கு தாங்க்கு விச்சு பாயி தலகானி தோலைக்கிறேன் மறுபடியும் தாங்க்கு மறுபடியும் பரவால்ல ஆமா நீ யாரு என்ன விவரம் எதுக்காக மெட்ராஸ் வந்த ஒண்ணுமே சொல்லலையே வேலை தேடி வந்த பிச்சு வேலையா என்ன படிச்சிருப்ப ஒரு எஸ் எஸ் எல்சி வரைக்கும் படிச்சிருப்பியா இல்ல விச்சு பிஎஸ்சி வரைக்கும் தான் படிச்ச அது கூட நைன்டி பர்சன்ட் தான் அப்பா அம்மா எல்லாம் ஊர்ல தான் இருக்காங்களா அப்பா அம்மா இல்ல பிச்சு அவங்க இறந்துட்டாங்க வேற யாராவது இருக்காங்களா எனக்கு யாருமே இல்ல பிச்சா பிச்சு உம் அந்த லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்றீங்களா குட் நைட் பிச்சு குட் மார்னிங் சேலிய கானில் போயிட்டா அப்பா போகோ நீங்க அவங்களுக்கு சொந்தக்காரங்களா யாரு நமக்கு வாடகை வந்தா சரி ஆமா உன்னை விடுறதுக்கு முன்னாடி போ சொன்ன ஏன் போல சொல்லிட்டு போல சொல்லிட்டல புறப்படு சரி விஜய் நான் புறப்படுறேன்

அக்கவுண்ட்ல இருந்து என்னடா எனக்கு கேட்கவே இல்லை நேரம் ஏமாத்திருக்க இருந்தது ஒரு தம்மா அதுவும் போச்சு டேய் அதுக்கு இப்ப ஐநூறு ரூபா குடுக்கற அளவுக்கு நம்ம பொருளாதார நிலைமை இல்லடா இப்ப என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது இது ஏன் தலடா ஐடியா டேய் நீ என்ன பண்ற ஒரு ரெண்டு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற நாளைக்கு உன் விஷயமா ஒரு டைரக்டரா பாக்க போறேன் அந்த மேட்டர் மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு ஐநூறு என்னடா ஆயிரமாவே கொடுத்து அந்த கோக்குவ கோக்குவா அதான் அந்த கோயம்புத்தூர் குமரிய பேக்கப் பண்ணிடலாம் எனக்கு என்னமோ சரியா படல உனக்கு என்னடா நான் பாத்துக்கிறேன் வா ஒரு டீ போடுப்பா பேசல ஆர்டினரியா ஆர்டினரியா போதும்பா ம் சரி